Tamilnadu Pets நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி வழக்கம் போல் தமிழ்நாடு பெட்ஸ் சேனலில் வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னாக்க, இந்த புங்கனூர் குட்டை ரக மாடுகள் விற்பனை பதிவு. அதாவது நம்ம நிறைய வீடியோக்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னாக்க இந்த புங்கனூர் குட்டை ரக மாடுகள் பற்றி போட்டிருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கும் வந்து பார்த்திங்க அப்படின்னாக்க ஸ்பெஷலான அரிய வகை புங்கனூர் குட்டை மாடுகள் விற்பனை பதிவு. அதாவது இந்த புங்கனூர் குட்டை ரக மாடுகள் வந்து பார்த்திங்க அப்படின்னாக்க இதோடைய பூர்வீகம் வந்து ஆந்திரா, நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். அதாவது நம்ம ஊரில் எப்படி வந்து காங்கேயம், உம்பளச்சேரி, புலிக்குளம், இந்த மணப்பாறை, பர்கூர் என தமிழ்நாட்டுக்கே வந்து ஒரு பாரம்பரிய ரகங்கள் இருக்கும் இல்லையா? ஸோ அதுபோல் வந்து ஆந்திராவுக்கு சிறப்பு வந்து பார்த்திங்க அப்படின்னாக்க இந்த புங்கனூர் மற்றும் வந்து ஓங்கோல் இன மாடுகள், ஓங்கோல் அப்படிங்கிற ஒரு மாடு வகை இருக்குது. அதுபோல் இந்த ஆந்திரா ரகங்களான ஓங்கோல் மற்றும் புங்கனூர் வந்து தமிழ்நாட்டிலே ரொம்ப ஃபேமஸான மாடுகள். அதிலும் வந்து இந்த புங்கனூர் குட்டை ரக மாடுகள் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னாக்கா வந்து ரொம்ப ஃபேமஸ். ஏன்னு சொல்லி கேட்டிங்க அப்படின்னாக்கா, அதாவது வேர்ல்ட்லேயே வந்து ஸ்மாலஸ்ட் கவுஸ் லிஸ்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த புங்கனூர் குட்டை ரக மாடு இருக்குது. அதாவது குறிப்பிட்டு சொல்லப்போனால் வந்து 2லேருந்து 3 அடி தான் வந்து வளர்ச்சியே இருக்கும். ஸோ அந்தளவுக்கு வந்து ரொம்ப குட்டையாக இருக்கும் பாருங்கள். ஸோ வந்து எந்த அளவுக்கு வந்து ரொம்ப குட்டையாக ரொம்ப அழகாக வந்து ஒரு நாய்க்குட்டி போல் வந்து ரொம்ப செல்லப்பிராணியாக வளர்க்கலாம். இந்த புங்கனூர் குட்டை ரக மாடுகள் ஆந்திராவிலும் சரி தமிழகத்திலும் சரி ரொம்ப வந்து அரிதாக காணப்படுது. சொல்லப்போனால் நூற்றுக்கணக்கான மாடுகள் தான் இருக்குது. ஸோ அந்தளவுக்கு இந்த மாடுகள் வந்து அழிஞ்சு வந்துட்டு இருக்கு. காரணம் வந்து நாட்டு மாடுகள் வளர்க்குற விவசாயிகள் வந்து ஆர்வம் கம்மியாகிட்டே இருக்குது. அதாவது நம்ம நாட்டு மாடுகள் வந்து பால் வந்து உற்பத்தி பார்த்தீங்க அப்படின்னாக்க ஒரு நாளைக்கே வந்து 1 லிட்டர் 2 லிட்டருக்குள்ளே தான் வந்து கறக்கும். ஆனால் வந்து இந்த இதர மாநில மாடு வகைகள் மற்றும் ஜெர்சி இது போன்ற பல வகையான மாடு வகைகள் வந்து பார்த்தீங்கன்னாக்க ஒரு 10 லிட்டர் 12 லிட்டர் கறக்குது. அப்படிங்கிறதுனால வந்து நம்ம இந்த பாரம்பரிய நாட்டு இனங்கள் வந்து அழிஞ்சு வந்துட்டு இருக்கு. அதில் குறிப்பாக சொல்லப்போனால் வந்து இந்த புங்கனூர் குட்டை ரக மாடும் வந்து அழிஞ்சு வந்துட்டு இருக்கு. ஸோ இந்த புங்கனூர் குட்டை ரக மாடு வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா வந்து ஆந்திராவை பூர்வீகமாக கொண்டது. அதாவது ஆந்திராவில் வந்து பார்த்தீங்கன்னா சித்தூர் அப்படிங்கிற ஒரு பகுதி இருக்குது. அந்த சித்தூரில் வந்து இந்த புங்கரக குட்டை மாடு வந்து உருவானதாக வந்து ஒரு வரலாறே இருக்குது. சரி, ஏன் இது வந்து புங்கனூர் குட்டை ரக மாடுங்கிற மாதிரி பேர் வந்துச்சு சொல்லி கேட்டிங்க அப்படின்னாக்க, அதாவது சித்தூரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க ஒரு ஜமீன்தார் இருந்தால் சொல்கிறாங்க. அந்த ஜமீன்தார் வந்து சித்தூர் பக்கத்தில் வந்து புங்கனூர் அப்படிங்கிற ஒரு கிராமத்தில் வந்து அவர் இருந்தால் சொல்கிறாங்க. அவர் வந்து ரொம்ப இஷ்டப்பட்டு இந்த புங்கனூர் குட்டை ரக மாடுகள் வந்து பண்ணையாகவே வந்து வச்சிருந்தாரு. ஸோ நிறைய மாடுகள்லாம் வச்சுருந்தாரு. அதனால வந்து அந்த ஜமீன்தாரர் வந்து இந்த மாடுகளை வந்து வச்சிருந்ததுனால வந்து இந்த மாடுகள் குட்டை ரக மாடுகள் வந்து புங்கனூர் குட்டை ரக மாடுகள் பெயர் பெற்றதா வந்து ஒரு வரலாறு சொல்கிறாங்க.
ஸோ அந்தளவுக்கு வந்து இந்த மாடல் வந்து புகழ்பெற்றது. மேலும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாட்டோட பாலில் வந்து குறைந்த கொழுப்பு தான் இருக்குது. மேலும் வந்து ஹை ப்ரோட்டீன்ஸ் இருக்குது. அதாவது அதிக அளவு புரதச்சத்தும் குறைந்த அளவு கொழுப்பு சத்தும் இருக்குது. ஸோ இந்த மாடு வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா வெள்ளை, பழுப்பு, கருப்பு மற்றும் சாம்பல் நிறங்களில் வந்து 4-5 நிறங்களில் வந்து காணப்படுது. ஸோ மேலும் வந்து இதோட பாலில் வந்து கொழுப்பு கம்மி அப்படிங்கிறதுனால வந்து இந்த டீ காஃபி சாப்பிட்றவங்களும் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா நிறைய வந்து இந்த பாலில் வந்து டீ காஃபி போட்டு சாப்பிட்டா வந்து உடம்புக்கு வந்து ஆரோக்கியமாக இருக்கும் அப்படிங்கிறதுனால இந்த பாலும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப டிமாண்டாக விற்கிறாங்க. ஒரு 30-40 வருஷத்துக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா இந்த மாடு வகைகள் வந்து ரொம்ப நிறைய இருந்துச்சு. ஆனால் வந்து தற்பொழுது வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா இந்த வெளிநாட்டு மாடுகளும் மேலும் வந்து இதர மாநில மாடுகளும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அதிக பால் கறவை திறன் இருக்குது அப்படிங்கிறதுனால வந்து இந்த மாடுகள்லாம் வந்து சொல்லப்போனால் கைவிட்டு என்ற அளவுக்கு ரொம்பவே கம்மியாயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி ஒரு கூற்றில் சொல்கிறாங்க. மேலும் இந்த புங்கனூர் குட்டை ரக மாடுகளில் வந்து காளைகள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா விவசாய வேலைகளுக்கும் மேலும் வந்து இந்த பசுக்கள் வந்து பார்த்தீங்கன்னா பால் கறவைக்கும் பயன்படுத்துகிறாங்க. தற்பொழுது வந்து இந்த டிராக்டர் மேலும் வந்து நவீன மிஷின்லாம் வந்ததுனால வந்து காளைகள் வந்து ரொம்ப குறைஞ்சி போச்சு. சொல்லப்போனால் வந்து பசுக்களுமே வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாயிடுச்சு. அதுவும் வந்து பால் கறவைக்காக மேலும் வந்து இந்த கொழுப்புச்சத்து வந்து கம்மியாக இருக்குது, ஹை ப்ரோட்டீன்ஸ் கிடைக்குது அப்படிங்கிறதுனால சில பண்ணைகளில் மட்டும் இந்த மாடுகள் வந்து பார்க்க முடியுது. ஓகே, இந்த மாட்டில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா எவ்வளோ பால் கறவை இருக்கும்னு சொல்லி கேட்டிங்க அப்படின்னாக்கா ஒரு 3லேருந்து ஒரு 5 லிட்டர் வந்து ஒரு நாளைக்கு கறக்கும். சொல்லப்போனால் வந்து ஒரு நாளைக்கு வந்து அதிகபட்சமாக வந்து 6 லிட்டர் வரைக்குமே வந்து இந்த மாடல் கறந்துருக்குங்கிற மாதிரி ஒரு வரலாறு சொல்கிறாங்க. இன்னொரு ஸ்பெஷல் அம்சம் என்ன சொல்லி கேட்டிங்க அப்படின்னாக்கா இந்த புங்கனூர் குட்டை ரக மாடல் வந்து நாட்டு மாட்டு இனம் அப்படிங்கிறதுனால வந்து எந்தவித தட்பவெப்ப சூழ்நிலையும் வந்து சமாளித்து வாழக்கூடிய பண்பை வந்து இயற்கையாக பெற்றிருக்கு. அதாவது எவ்வளோ வெயில் அடித்தாலும் சரி, எவ்வளோ மழை பெய்தாலும் சரி, இந்த மாடல் வந்து அதை எளிதாக சமாளித்து வாழக்கூடிய பண்பு இயற்கையாகவே இருக்குது. அப்படிங்கிறதுனால நீங்கள் வந்து இந்தியாவில் எந்த மாவட்டங்களில், எந்த மாநிலங்களில், எந்த கிராமத்தில் வளர்த்தாலும் வந்து இந்த மாடல் வந்து அது வெதுவாக வந்து சமாளித்து வந்துடும் அப்படிங்கிறதா வந்து கூற்று. தற்பொழுது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் இந்த அனைத்து மாடுகளும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஆந்திராவை சேர்ந்த நம்ம நண்பர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா குபேரா டெய்ரி ஃபார்ம் அப்படிங்கிற மாட்டுப்பண்ணை நடத்தி வந்துட்டு இருக்காரு. அவர் வந்து வெகு நாட்களே வந்து இந்த பண்ணையை வந்து நடத்தி வந்துட்டு இருக்காரு. ஸோ மேலும் வந்து இந்த குபேரா டெய்ரி ஃபார்ம் பற்றி நம்ம வந்து பல வீடியோக்கள் போட்டிருக்கோம். தமிழகம் முழுவதும் பல்வேறு மாவட்டங்கள் மற்றும் பல்வேறு கிராமங்கள் வந்து நமது தமிழ்நாடு பெட்ஸ் குழு சார்பே வந்து நம்மகிட்டே கேட்டு போயிட்டு அங்கே போயிட்டு வாங்கியிருக்காங்க. அந்தளவுக்கு வந்து ஒரு பேர் போன ஒரு பண்ணை. மேலும் அழிந்து வரும் இந்த அரிதான புங்கனூர் குட்டை ரக மாடுகளை வந்து அவர் பேணி காத்து அவருடைய ஃபார்ம்ல இருந்து வளர்த்து வந்துட்டு இருக்காரு. ஸோ அதனால் இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்க இந்த புங்கனூர் குட்டை ரக மாடுகள் அனைத்தும் விற்பனைக்கு இருக்குது. இந்த மாடுகள் தேவைப்படுச்சு அப்படின்னாக்க இந்த வீடியோவில் குறிப்பிட்டுள்ள அலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு நீங்கள் தாராளமாக பெற்றுக்கொள்ளலாம். மேலும் கால் போகல அப்படின்னா நீங்கள் வந்து வாட்ஸ்அப் பண்ணி நீங்கள் கேட்டீங்கனாலும் வந்து டீட்டெயில் சொல்லுவாங்க. அந்தளவுக்கு பேர் போன ஒரு பண்ணை. ஸோ மேலும் புங்கனூர் குட்டை ரக மாடுகள் அப்படின்னாலே வந்து நம்ம எல்லாருக்கும் ஒரு ஆசை இருக்கும். அதாவது நம்ம பண்ணையில் வந்து ஒரு மாடு ரெண்டு மாடு ஆசைக்காத வளர்க்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆசை இருக்கும். ஸோ அந்தளவுக்கு வந்து உங்களுக்கு என்ன நிறங்களை பிடிச்சிருக்கோ இல்லை எந்த மாடல் பிடிச்சிருக்கோ நீங்கள் வந்து இந்த வீடியோவில் உள்ள செலக்ட் பண்ணி இந்த வீடியோவில் உள்ள அலைபேசி எண்ணுக்கு நீங்கள் வந்து கால் பண்ணி நீங்கள் தெரிவித்தா போதும். ஸோ கண்டிப்பாக வந்து உங்கள் இடத்துக்கு டெலிவரி பண்ண முடியும். ஸோ மேலும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இவரோட பண்ணை வந்து ஆந்திராவில் இருக்குது. ஸோ அவரும் தமிழகத்தில் டெலிவரி உண்டு. மேலும் வந்து இந்தியா முழுவதும் டெலிவரி பண்ண முடியுங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ அதனால் பார்த்துட்டு இருக்க நேயர்கள் உங்களுக்கு வந்து ஒரிஜினல் புங்கனூர் குட்டை ரக மாடுகள் தேவைப்படுச்சு அப்படின்னாக்க இந்த வீடியோவில் குறிப்பிட்டுள்ள அலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு நீங்கள் தாராளமாக பெற்றுக்கொள்ளலாம். தொடர்ந்து நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.